பாகூர்லயோ இல்லை நம்ம பாண்டிச்சேரி தொகுதியில எந்த ஏரியாவில் இருந்தாலும் அதை குழந்தை பருவத்திலே வந்து கண்டுபிடிக்கணும்னு ஒரு திறனை வந்து அந்தந்த கொம்யூன் மூலமா அமைப்பு ஏற்படுத்தணும்னு ஒரு கோரிக்கை கொடுத்து கேட்டுக்கிறேன் நான். அடுத்தபடியா இவனுக்கு வந்து இந்த மிஷின் வாங்கினா தமிழ்நாட்டில் இலவசமா வந்து கருவியை வந்து கொடுக்குறாங்க. ஆனா வந்து நம்ம பாண்டிச்சேரியில வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கருவியை கொடுக்கறதுக்கு எந்த ஒரு ஸ்கீமும் இல்லாத இருக்கு. அதை நீங்க ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னாக்கா எனக்கு ரொம்ப நன்றியா இருக்கும் சார். இதனால நல்ல பல குழந்தைகள் வந்து பயனடைவாங்க. Thank you sir.
நிமிஷம் விளக்கம் கொடுக்க இருக்கின்றேன். நான் இந்த ஊரை சேர்ந்தவன், பாகூரை சேர்ந்தவன் என்றதுனால மக்களிடத்தில் 60 வருடங்களாக மக்கள் சேவை செய்தவர் என்ற முறையிலே நான் சற்று விளக்கமாக பேச வேண்டும். பெருமைக்குரிய நரேந்திர மோடிஜியினுடைய 75வது பிறந்த நாளிலே நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த வேளையிலே நாடு முழுவதும் அங்கே அங்கே சமேத ஸ்ரீ மூலநாதர் தேவஸ்தானத்திலே குத்தி விளக்கு பூஜை ஏற்றி யாகம் வளர்த்து மற்றும் ரத்த தானங்கள் செய்ய ஐயா மேதகு ஆளுநர் அவர்களுடைய தலைமையிலே நடக்க இருக்கின்ற ஆலயம் போன்று கோயில் போன்று இங்கே கைலாசநாதர் ஐயாவையே வருகை புரிந்துள்ளதாக நாம் எண்ணுகின்றோம். ஆன்மீக முறையிலே என் உடல் சிலுக்கின்றதே என்ற ஈஸ்வரன் இங்கே வந்திருக்கின்றார்கள் என்று மாற்றுத்திறனாளிகள் நம் கோரிக்கை நிறைவேற்றுகின்ற ஒரு கோரிக்கை வைக்கின்ற ஐயா அவர்களை நாம் வரவேற்று சிறப்பிக்கின்றோம். ஆக நன்றியோடு அவர்களை வரவேற்று இந்த விழாவை சிறப்பி.
அவனுக்கு ஏதோ ஒரு தொழில் சொன்னீங்கன்னா அந்த தொழிலை கற்றுக் கொடுத்தா அவனுடைய வாழ்வாதாரம் முன்னேறுன்றதுனால அந்த கோரிக்கையை நாங்கள் சொன்னோம். ஆனால் யாரும் ஒன்றும் நிறைவேற்றலை. அது வந்து பாகூர்.
பணிபுரியக்கூடிய தமிழ் ஆசிரியர்கள் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தோம். என்னுடன் பணியாற்றக்கூடிய தோழி மாற்றுத்திறனாளி ஜானகி அவங்க நான் எல்லா நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி. சத்தியமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகள் பேரவைக்கும் இங்கே கலந்து கொண்டுள்ள அன்பு காலமாக 20 ஆண்டு காலமாக இந்த அரசாணை வந்து புதுச்சேரி மாநிலத்தில் முழுமையாக செயல்படுத்தப்படலை. இதனால படித்த இளைஞர்களின் வாழ்க்கை வந்து.
வேலை ஏன்னா தனியாக எங்களுக்குன்னு ஒரு செக்ஷன் இருந்துச்சு. அந்த செக்ஷன் மூலயமா நமக்குன்னு ஒரு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். நாங்களாம் டிகிரி முடித்தோம். இப்போ எனக்கு 43 இயர்ஸ் ஆயிடுச்சு. இது வரைக்குமே எந்த ஒரு வேலை வாய்ப்புக்கான எந்த ஒரு அறிவிப்பும் அதில்.
இன்று காலையிலிருந்து பல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மீட்டிங்ஸ் நடத்தி களைப்பாக இருக்கிறேன். ஆனாலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும், உங்களுடன் கலந்துரையாட வேண்டும் என்ற ஆர்வத்தோடு வந்திருக்கிறேன். இங்கே வந்து உங்கள் எல்லோரையும் பார்த்ததும் உற்சாகம் அடைந்திருக்கிறேன்.
ஒரு விஷயத்தை நான் ஒப்புக்கொள்ள வேண்டும். கன்ஃபெஷன், என்னோட கன்ஃபெஷன். பொதுவாக மாற்றுத்திறனாளிகளிடம் இருக்கும் மன உறுதி என்னை பிரமிக்க வைக்கும். வாய்ப்புகள் கிடைத்தால் சாதித்து காட்டுகின்ற திறமை அவர்களிடம் நான் பார்க்கிறேன். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி கூட மாற்றுத்திறனாளிகளை திவ்யாங் ஜன், திவ்யாங் லோக் என்று தான் சொல்லுவார். அதாவது தெய்வீக திறன் கொண்டவர்கள். அதனால்தான் அவங்க மாற்றுத்திறனாளிகள் இன்று கலை சாதனை படைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். உலக அளவில் பேரா ஒலிம்பிக்ஸ் போட்டிகளில் தங்கப்பதக்கங்கள் வென்று இருக்கிறார்கள். மாற்றுத்திறனாளிகளின் முன்னேற்றத்திற்காக அவர்கள் தன்னம்பிக்கை தந்து ஊக்கம் அளிக்க மத்திய அரசும் மாநில அரசும் பல திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. அதுதான் பிரதமரின் சப்கா சாத், சப்கா விகாஸ், சப்கா விஸ்வாஸ், சப்கா பிரயாஸ் என்று அவர் சொல்வார். அனைவரும் அரசு திட்டங்களை முழுமையாக பயன்படுத்தி கொண்டு வளர்ச்சி அடைந்த பாரதத்தை விகசித் பாரத் உருவாக்க சேர்ந்து பயணிப்போம். அப்போ இன்னும் எத்தனையோ பேர் அவங்கவுங்க பிரச்சனைகள் பண்ணி என்கிட்ட கொடுத்து அனுப்புனாங்க. நான் அதை பற்றி எல்லாம் பரிசீலிக்கிறேன். என் கூட ஒரு பையன் வேலை பார்த்துருந்தான். கிளாஸ் 4 பையன் வேலை பார்த்துருந்தான் குஜராத்தில், கேரளா மாநிலத்தை சேர்ந்தவன். அவனோட தங்கச்சி, அவனும் அந்த திவ்யாங் மாதிரி ஒரு கால் வந்து பிறவியில் முடந்தியாக தான் பிறந்தான். அவளுக்கு வந்து திடீர்னு ஒரு 3 மாதம் முன்னாடி வயிற்றுல பெருசாக ஒரு சிஸ்ட் வந்துச்சு வயிற்றுல. அப்போ கூட நாங்கள் ஃபுல் ட்ரீட்மெண்ட் பண்ணி அதை எல்லாம் டெஸ்ட் பண்ண பிறகு அந்த இது அங்கேருந்து ஒரு 4 கிலோ வயிற்றுல தான் அது ஃபுல்லாக ஆப்ரேட் பண்ணி எடுத்தோம். அதுக்கப்புறம் எல்லாம் டெஸ்ட் பண்ணோன்னா கடவுள் பாக்கியத்தில் அவளுக்கு கேன்சர் இல்லை. ஆனாலும் அவளது இந்த ஆப்ரேஷன் பிறகு அந்த எடை, அவளோட வெயிட் வந்து 30 கிலோ ஆச்சு. நான் சொன்னேன், நீ எங்கேயும் போகாத, நீ எங்கள் வீட்டிலே கொஞ்சம் இரு, ஒரு 5-6 மாதம் எங்கள் வீட்டிலே இரு, நல்ல உணவு சத்துக்கள்லாம் சாப்பிட்டு நீ சரியான பிறகு நீ உங்கள் வீட்டுக்கு திரும்பி போகணும். ஸோ படித்த பிறகு அதுக்கு எப்படி நிர்வாகம் காட்ட முடியும்னு நாங்கள் கண்டிப்பாக.
இப்போ இந்த
அவர் பார்க்க மாட்டாரு, கவர்னர் பார்ப்பாரா? ஜி. ஆ, ஓகே ஓகே, விட்டு வா, விட்டு வா.
Sir, Sathyamoorthy sir.
இப்பொழுது நமது பாகூர் மக்கள் சார்களையும் நம்முடைய ஆளுநர் ஐயாவுடைய துணைவியாரையும் பெருமைப்படுத்தக்கூடிய தருணம் தான் இது. கொடுக்கலாம் நம்முடைய.
சத்ருபுத்தி விநாசாய தீபஜோதிர்நமோஸ்துதே. ஜெயந்தி மங்களகாளி பத்ரகாளி கபாலினி துர்காந்தே சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சுரவாமசோமராதி யதோ நிதः திவேதः கனப்பரஷத துர்காணி விஸ்வாநாதேவ கர்மஃலேஷு துஷ்டா துர்காம் தேவீம் சரணமஹம் பிரபத்யே சுரசிரசே நமः. அக்னே தும் வாரயானம்
நமது
சிவாய நம சிவாய நம சிவாயவே நம சிவாய நம சிவாய நம ஓம் சக்தி பராசக்தி.
விநாயகர்
அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்த
சமர்ப்பணம் பண்ண வேண்டியது புஷ்பத்தை. மஞ்சள் விநாயகர் மேல புஷ்பத்தை
பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே.
அப்படியே கையை கூப்பிக்கோங்க. ஓம் சொல்லுங்க. அமிர்தம் பிரம்ம இடது கை கீழே இருக்கணும், வலது கை மேல இருக்கணும். மேல இருக்க கை பார்வதி பரமேஸ்வர
பார்வதி பரமேஸ்வர
சிவ சிவ
அத்ய பிரம்மணः द्वितीयपरार्धे श्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशतितमे भवादि षष्ट्याः संवत्सराणां विश्वावसुनाम संवत्सरे दक्षिणायने वर्षऋतौ
அஸ்யாம் சுபதிதம்
अस्यां ममोपात्त समस्त दुर्यद्वारा पार्वती परमेश्वर பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம்.
எல்லாரும் இருக்கக்கூடிய எல்லா விதமான குறைகளும் நிறைய நிகழ்ச்சிகள் காலையில் நிகழ்வா இருந்தா அது வேற மாதிரி இருக்கும். ஆனா இந்த இடத்துல வேண்டின் ஆனந்த வாழ்க்கை வேண்டின் நற்பொருள் குவிதல் வேண்டின் நலமெல்லாம் பெருக வேண்டின் கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பாத பொய்யில்லை கண்ட உண்மை விநாயகரின் திருவருளாலும் குலதெய்வத்தின் திருவருளாலும் பூரணமாக கிடைக்க வேண்டி நினைத்த அனைத்து காரியங்களும் வெற்றி பெற விநாயக செய்கிறோம்.
நற்பொருள் குவிதல் வேண்டி நலமெல்லாம் பெருக வேண்டி கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பணிந்து வாரோ பொய்யில்லை கண்ட உண்மை விநாயகரின் திருவருளாலும் குலதெய்வத்தின் திருவருளாலும் பரிபூர்ணமாக இணைந்த அனைத்து காரியங்களும் வெற்றி பெற விநாயகனை செய்கிறோம்.
அந்த புஷ்பத்தை விநாயகர்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிருங்க.
மகாகணபதி பூஜாம் கரிஷ்யே.
திரும்ப அந்த தண்ணியை போட்டு பாக்கெட் போட்டு அந்த லட்டு மேல எல்லாம் ஒரு சொட்டு தண்ணி ஒவ்வொன்னா கிள்ளி அர்ச்சனை பண்ணுங்க.
ஓம் மகாஹஸ்திராய நமஹ.
ஓம் காம் நமஹானும் பொழுது விநாயகர் மேல தட்டை முன் கொண்டு வரீங்க. குத்து விளக்குக்கு மகா அனுகிரக பிரசாதேன சர்வாரிஷ்டபல எடுத்துக்கோங்க. விநாயகர் பெருமான மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இன்னைக்கு காலை முறை
அம்மா கற்பூர தட்டு தீபத்துக்கு முன்னாடி
சுவாமி கிட்ட நம்ம விண்ணப்பமாக கூட்டு பிரார்த்தனையாக பண்ண போறோம். சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. விநாயகர் பெருமான்
யோகாம் புஷ்பம்
வித்யே விபாவயே பவானி
பத்மாசனஸ்தாமிக
வராங்கே
சர்வாலங்காரயுக்தாம் சததமபயதாம் ரக்தரம் ராம் பவானி
ஸ்ரீவித்யாம்
அசீர ஜனமோகினி முருணமால்யபூஷாம்பரா
குசுமமாசலாஜமவிதோ ஸ்மரேதம். ஓம் நித்யபுஷ்டாயை நமः. ஓம் பாரதி நமः. ஓம் நித்யை நமः. ஓம் நித்யை நமः. ஓம் தீர்த்தாயை நமः. ஓம் வல்லபாயை நமः. ஓம் அசோகாயை நமः. ஓம் பத்மப்ரியாயை நமः. ஓம் பத்மஹஸ்தாயை நமः. ஓம் பத்மாட்சி நமः. ஓம் ரமாயை நமः. ஓம் நமः. ஓம் ஆஹ்லாதஜனன்யை நமः. ஓம் புஷ்டி நமः. நமः. ஓம் சுக்லமால்யம்பராயை நமः. ஓம் வராரூಢாயை நமः. நமः. ஓம் வராராயை நமः. ஓம் நமः. ஓம் தனதான்யகர்யை நமः. ஓம் ஸ்ரீ.